Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே திருமூர்த்தி அணையில் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் இன்று பருவமழை காலங்களில் ஏற்படக்கூடிய வெள்ளப்பெருக்குகளை எதிர்கொள்வதற்கான மாதிரி ஒத்திகை பயிற்சி நடைபெற்றது. மாதிரி நிகழ்வினை மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் நேரில் பார்வையிட்டு பல்வேறு துறை அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். இந்த பயிற்சி புயல் மற்றும் அதிக மழையால் ஏற்படும் வெள்ளத்தில் பொதுமக்களை பாதுகாப்பாக மீட்பது குறித்த வகையில் தத்ரூபமாக நடைபெற்றது. பயிற்சியில் வருவாய்த்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை உள்ளிட்ட பல துறைகள் கலந்து கொண்டன. மீட்புப் பணிகளின் 3 நிலைகள் மற்றும் அந்தந்த நேரங்களில் எடுக்கும் நடவடிக்கைகள் குறித்து விளக்கப்பட்டன. வெள்ள பாதிப்பால் வீட்டில் சிக்கியவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் வரை ஒப்பனை செய்யப்பட்ட நிகழ்வுகள் நடைபெற்று பொதுமக்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் செயல்பாடுகள் நடைபெற்றன. மருத்துவமனை, பாதுகாப்பான இடங்கள் மற்றும் அதிகாரிகளின் அவசர உதவிக்கான தொலைபேசி எண்கள் உள்ளிட்ட தகவல்கள் முக்கியமான பகுதிகளில் பதியப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த பயிற்சி நடைபெற்ற நேரத்தில் சுற்றுலா பயணிகள் நிகழ்வின் உண்மைத்தன்மையை நம்பி அணை பகுதியில் யாராவது விழுந்துவிட்டார்களா என நினைத்து திகைத்து போனார்கள். போலீசார் விளக்கமளித்த பின்னரே இது மாதிரி ஒத்திகை என அவர்கள் உணர்ந்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிரீஷ் அசோக், மாவட்ட தீயணைப்பு அலுவலர் அண்ணாதுரை, தளி பேரூராட்சி தலைவர் உதயகுமார், உடுமலை வட்டாட்சியர் கௌரி சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் மடத்துக்குளம் அருகே கொழுமம் அமராவதி ஆற்றிலும் மாதிரி பயிற்சி நடைபெற்றது. இங்கு மாவட்ட வருவாய் அலுவலர் கார்த்திகேயன் தலைமையில் பயிற்சி முகாம் நடைபெற்றது. ஒருவரை ஆற்றில் விழுந்தது போல் காட்சிப்படுத்தி மீட்புப் பணிகள் எப்படி நடைபெற வேண்டும் என்பது குறித்து விளக்கப்பட்ட நிகழ்வில் உடுமலை வருவாய் கோட்டாட்சியர் குமார், மடத்துக்குளம் வட்டாட்சியர் குணசேகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மாவட்டத்தில் இன்னைக்கு வந்து மாக் ட்ரில் மாதிரி ஒத்திகை, பேரிடர் காலத்தில் வெள்ளம், புயல், அதிக கனமழை காலங்களில் குறிப்பாக இந்த திருமூர்த்தி மலை இந்த டேம் இருக்கிற பகுதியில் கிளவுட் பர்ஸ்ட், மேக வெடிப்பு இது போன்ற காலங்களில் வந்து தண்ணி அதிகமாக டேமுக்கு வரும்போதோ அல்லது ஊருக்குள்ளே தண்ணி வர சூழ்நிலையில் அந்த நேரத்தில் உடனடியாக எப்படி பொதுமக்களை நம்ம வந்து ரெஸ்கியூ பண்ணி காப்பாற்றி ஒரு ஷெல்டர், நியரஸ்ட் ஷெல்டர் அல்லது அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் வேணும்னா எப்படி இமீடியட்டாக அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கு அல்லது நியரஸ்ட் ஷெல்டருக்கு எப்படி கொண்டு வர்றதுன்றதுக்கான ஒரு மாதிரி ஒத்திகை நிகழ்ச்சி நம்ம வந்து இன்றைக்கி tiruppur மாவட்டத்தில் 2 இடத்துல பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 350 அலுவலர்கள், பல்வேறு துறை சார்ந்த காவல்துறை அலுவலர்கள், தீயணைப்புத்துறை அலுவலர்கள், மருத்துவம், WRD நீர்வள ஆதாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. பொதுமக்களும் வந்து அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து பொதுமக்கள் வர இடத்துலலாம் வந்து நானும் எஸ்பி அவங்கக்கிட்ட பேசி இது வந்து ஒரு மாதிரி ஒத்திகை நிகழ்ச்சி மாக் ட்ரில் அப்படின்றத தெரியப்படுத்தி அவங்களுடைய ஒத்துழைப்போட அவங்களுடைய பங்களிப்போட இந்த மாதிரி ஒத்திகை நிகழ்ச்சி இன்றைக்கி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். 2 இடத்துல பண்ணியிருக்கோம்.
அந்த இது கோரிக்கை.
நம்ம இந்த மாக் ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணும்பொழுது பொதுமக்களோட கருத்து கேட்ட மாதிரி அவங்களுக்கு இப்போ நீங்கள் இந்த ட்ரில் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நாங்கள் இன்ட்ராக்டிவாக அவங்ககிட்ட கேட்கும்பொழுது அங்கே வந்த ஒரு டூரிஸ்ட் அவர் வந்து நம்மக்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இது நல்லா இந்த மாக் ட்ரில் எக்ஸசைஸ் வந்து நல்லா சிறப்பாக பண்ணுறீங்க, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லா துறையோட சேர்ந்து நல்லா பண்ணுறீங்க, மகிழ்ச்சி. அதே போல் ஒரு ஏதோ ஒரு அவசர காலங்களில் இம்மீடியட்டாக நாங்கள் வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய ஒரு அலுவலர் நம்பர் அல்லது எந்த அலுவலகத்துக்கு போகணும் அப்படின்றத முக்கியமான பிரதான இடத்துல, இப்போ இது டூரிஸ்ட் இடம்ன்றதுனால திருமூர்த்தி டேம்லேயே ஒரு பிரதான இடத்துல தொடர்பு எண்கள், முக்கியமான அலுவலகத்தினுடைய அலுவலர்களுடைய தொடர்பு எண்கள் வைக்கலாமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது உண்மையிலே வைக்கலாம். அவர் கேட்டது பொதுமக்களாக இருந்து அவர் கேட்டது, அவர் சொன்னது அந்த கோரிக்கை வந்து.